Hello friends, welcome back to our channel. So long video போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இது பொங்கல் செலிப்ரேஷன் வீடியோ தான். So happy Pongal to all. So இன்றைக்கி வந்து காலையில் ஃபோர் தேர்ட்டிக்கு எல்லாம் எழுந்திச்சிட்டோம். எழுந்துச்சி தெருக்கு தண்ணி தெளிச்சிட்டு நானும் அத்தையும் சேர்ந்து கோலம் போட்டாச்சு. ஸோ இந்த பொங்க பானை கோலம் தான் போட்டது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீடு க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடணும். டைம் வந்து ஒரு ஃபைவ் தேர்ட்டி ஆகிடுச்சு. நம்ம எப்பயுமே வீடு க்ளீன் பண்ணுறதுக்கு மஞ்சள் பொடி, பச்சை கற்பூரம், பன்னீர் இதெல்லாம் ஊற்றி துடைப்போம் இல்லையா? ஸோ அதெல்லாம் ரெடி பண்ணி வீடு துடைச்சோம். வீடு துடைக்கும் போதே அவ்வளோ வாசனையாக இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து வாசனை வரணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் பன்னீர் ஊற்றிட்டேன் அதில், அதனால் ரொம்பவே வாசனையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூஜை ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணினேன். சாமி படம் எல்லாம் எடுத்து வச்சுட்டு ஷெல்ஃபில் இருக்க கவரெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு துடைச்சிட்டு, இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம துடைக்கிறதுக்கு நம்ம ஆல்ரெடி நான் வீடியோவில் போட்டிருப்பேன். பன்னீர், கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஜவ்வாது தண்ணியில் ஆட் பண்ணிவிட்டு துணியை வச்சு துடைச்சோன்னா நல்லா வாசமாக இருக்கும். இது வாசமாக இருந்தாவே நமக்கு ஒரு எனர்ஜி மாதிரி இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், எனக்கு ரொம்பவே பிடிக்கும். பூஜை ரூம் வந்து எப்பயும் வாசமாக இருக்கணும்னு நான் நினப்பேன். அதுக்காக வந்து எவ்வளோ டைம் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இதெல்லாம் ரெடி பண்ணி தொடச்சிட்டே இருப்பேன். சாமி படம் எல்லாம் ஒரு ஒரு ஷெல்ஃபாக எடுத்து க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ வந்து துணியை வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் அரேஞ்ச் பண்ணிட்டேன்னா ஓரளவுக்கு வேலை முடிஞ்சிடும். ஃபஸ்ட்டு வந்து நல்லா ட்ரை கிளாத்தை வச்சு இருக்கிற டஸ்ட் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் துணியை தண்ணி தொட்டு நனைச்சிட்டு தொடச்சிட்டு கொஞ்சம் காய விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணோம் இல்லையா, அதை வச்சு தொடச்சிட்டேன். அதை பன்னீர் எல்லாம் ஊற்றி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியை வச்சு தொடச்சிட்டு ஃபோட்டோவும் அப்படி தான் தொடச்சேன். ஃபஸ்ட்டு வந்து ட்ரை கிளாத் வச்சு அந்த டஸ்ட்டெல்லாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஈர துணி வச்சு தொடச்சோன்னா நல்லா பார்க்கறதுக்கு பளிச்சுன்னு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம எடுத்த உடனே ஈர துணி வச்சு தொடச்சோன்னா அதில் இருக்க டஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக தெரியும். ஃபஸ்ட்டு ட்ரை ட்ரை கிளாத்தில் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஈர துணி வச்சு தொடச்சோன்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து வில்வம். வில்வம் வந்து நம்ம காஞ்சாலும் தூக்கி போடக்கூடாது, வீட்டில் இருந்தால் ரொம்பவே நல்லது. அதனால் நான் ஒரு கவரில் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து விபூதி டப்பா. இதெல்லாம் வந்து காசி தீர்த்தம் கொடுத்த தண்ணி. அதுக்கப்புறம் பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணினேன். பூஜை பாத்திரம் எல்லாம் கழுவி வச்சுட்டு, ஸோ இதை கழுவுறதுக்கே எப்படியும் ஒரு ஒன் ஹவர் ஆகிடுச்சு. குக்கிங் வேலை எல்லாமே அத்தை பார்த்துக்கிட்டாங்க, பூஜை ரூம் வேலை எல்லாமே நான் பார்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் டோர் எல்லாம் தொடச்சிட்டு பொட்டு வச்சுட்டோம். ஸோ நம்ம வந்து இந்த மேடையை நான் ரெடி பண்ணி தொடப்போம் இல்லையா, அதே மாதிரி நான் தொடச்சிட்டு எனக்கு வந்து இந்த மாதிரி பண்ணால் தான் ரொம்ப பிடிக்கும். பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். மஞ்சள் தடவிட்டு அதில் அரிசி மாவில் கோலம் போட்டோன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ பூஜை பாத்திரத்துக்கும் பொட்டு வச்சுட்டேன். ஸோ வீட்டில் ரெண்டு பேர் இருந்து நம்ம ஆளுக்கு ஒரு ஒரு வேலையாக செஞ்சோன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும் செய்யறதுக்கு. அதனால் நான் இன்றைக்கி காலையிலேவே செஞ்சுட்டேன். நேற்று வந்து பார்த்திங்கன்னா வீடு மட்டும் தொடச்சிட்டு விட்டுட்டு பூஜை பாத்திரம் திரும்பவும் இன்றைக்கி கழுவணும் இல்லையா, அதனால் இன்றைக்கி காலையில் சேர்த்து கழுவிக்கலாம்னு சொல்லிட்டு நேற்று விட்டுட்டேன். இன்றைக்கி காலையில் தான் எல்லாமே ரெடி பண்ணினோம்.
இந்த மாதிரி மஞ்சள் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டோன்னா இது வந்து ட்ரை ஆகிறதுக்கே ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகிடும். ஏன்னா ஈரத்தில் வந்து கோலம் போட்டோன்னா அந்தளவுக்கு தெரியாதுல்ல. அதனால் நான் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டுட்டேன். அதுக்குள்ளே வந்து டோருக்கு வாசப்படிக்கு எல்லாம் பொட்டு வச்சு முடிச்சிட்டேன். எனக்கு இந்த மாதிரி மஞ்சள் தடவி பொட்டு வச்சேன்னா ரொம்ப பிடிக்கும். அதுக்காக வந்து எவ்வளோ டைம் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு பொறுமையாக செய்யறது. இது காஞ்சிட்டோடனே அதுக்கப்புறம் நம்ம அரிசி மாவில் கோலம் போட்டோம்.
சூப்பராக சின்ன சின்ன கோலம் போட்டு வேலை முடிஞ்சிடுச்சு.
பூஜை ரூம் பக்கம் போனோன்னா டைம் எப்படி போகுதுன்னே தெரியாது.
பூஜை பண்ண வேண்டியதுதான். ஸோ நான் ரொம்ப வீடியோ
எனக்கு கிட்டத்தட்ட ஒரு டூ அண்ட் ஆஃப் ஹவர் ஆகிடுச்சி இது எல்லாமே செஞ்சு முடிக்கிறதுக்கு.
நனையிறான்.
பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, ஆனால் செய்யறதுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ம்.
ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி மனையில் இதையும் கழுவிட்டு பொட்டு வச்சுட்டு என்னோடய மோஸ்ட்டு ஃபேவரெட்னு சொல்லலாம், எனக்கு ரொம்ப பிடிச்ச சாமின்னு சொல்லலாம். ஸோ எனக்கு இந்த சாமி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்களே தொடச்சி க்ளீன் பண்ணி பொட்டு வச்சு முடிச்சிட்டேன். இந்த சாமி எல்லாருக்குமே தெரியும். ஸோ தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய எல்லா முயற்சிக்கும் வெற்றிக்கும் காரணம் அப்படின்னு சொன்னோன்னா என்னோடய இந்த சாமி தான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு வந்து ஒரு சில டைமில் வந்து ச்சே இது என்ன அப்படின்னு டல்லாகி உட்காரும் போதெல்லாம் வந்து எனர்ஜி கொடுக்குற மாதிரி மொபைலில் ஏதோ ஒன்று பார்த்துட்ருப்பேன். ஆனால் கரெக்டாக அவங்களோட ஃபேஸ் வந்து நின்றுட்டு இதெல்லாம் ஒரு விஷயமா, இதுக்கெல்லாம் ஏன் டல்லாகி உட்கார்ற அப்படின்ற மாதிரியே நமக்கு வந்து அட்வைஸ் பண்ணுற மாதிரி ஒரு சில விஷயம்லாம் எனக்கு வந்து ஷார்ட்ஸில் வரும்.
பூஜை பண்ணுறத பற்றினாவே டெய்லி யாருனா தருவாங்க. சுத்தமாக வீடியோ.
ஸோ அது வந்து எனக்கு அதனால் அது ரொம்ப பிடிக்கும். மோஸ்ட்லி நான் வேண்டுனது எதுவுமே எனக்கு நடக்காமல் போகல, எல்லாமே நல்லதாக தான் நடந்துட்டு வருது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இவங்களோட சக்தி தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டீங்க தான் நினைக்கிறேன். ஸோ வாசப்படி, மெயின் வாசப்படி எல்லாத்தையும் தொடச்சி பொட்டு வச்சு முடிச்சிட்டேன். அண்ட் then பூஜை ரூம்லேயும் ஓவரால் எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சிட்டேன். இந்த விசேஷ நாளில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இருக்கிற ஒரே சந்தோஷம் வேலைன்றதை விட இந்த பூஜை ரூமில் நம்ம பண்ணுறோம் பார்த்திங்களா, இது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும் எனக்கு.
இதுதான் அடிச்சுக்கினே கிடக்குது.
ஏன்னா வந்து ஒரு மைண்டு ரிலாக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். பூஜை ரூமில் போனாவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் பூஜை பண்ணும்போது எந்த மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ உருளி டெக்கரேட் பண்ணுறது தான். உருளி டெக்கரேட் பண்ணுறதும் நான் சொல்லியிருப்பேன், வாசமாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் சொல்லி. இதுலேயும் சிம்பிள் தான். ஜவ்வாது, பன்னீர், ரெண்டு ஏலக்காய் போட்டு வச்சுட்டோன்னா ரொம்பவே வாசனையாக இருக்கும். ஸோ பாசிட்டிவ் வைப்ஸ்க்காக நம்ம செய்கிற சின்ன சின்ன விஷயம் எல்லாமே நான் செஞ்சு முடிச்சிட்டேன். ஸோ மெயின் வாசப்படி ஓரளவுக்கு டெக்கரேட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம பூஜை ரூமில் போயிட்டு படைக்க வேண்டியது தான். பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா ஃபுல்லாகவே வாசமாக நல்லா இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் பண்ணிகிட்டே இருக்கிறதுக்கு எனக்கு வந்து டைம் பத்தலைன்னு சொல்லலாம். இன்னும் கொஞ்சம் பண்ணலாமா, இன்னும் கொஞ்சம் எக் எக்ஸ்ட்ரா டெக்கரேட் பண்ணலாமா அப்படின்னு தான் மைண்டு போயிட்டு இருந்துச்சு. ஆனால் பட் குக்கிங் வேலைலாம் வந்து அத்தை பார்த்துட்டாங்க, நான் எதுவுமே பண்ணல குக்கிங்க்கு. இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கலும் வெண்பொங்கல், அதுக்கப்புறம் வந்து ஒயிட் ரைஸ், சாம்பார், ரசம், பருப்பு படைக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் வந்து அஞ்சு வெரைட்டி ஆஃப் காயெல்லாம் கட் பண்ணி பொரியல் பண்ணிட்டோம். இந்த பொரியலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு பொடி ரெடி பண்ணி போடுவாங்க. நம்ம வந்து மிளகாத்தூள் போட்டு பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணாமல் பொங்கல் டைமில் அந்த ஒரு பொடி பருப்பு பொடி மாதிரி ரெடி பண்ணி போடுவாங்க. அதோட டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமாக நல்லாயிருக்கும். ஸோ இதான் என்னோடய மெயின் டோர். வாசப்படி பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் எனக்கு பிடிச்சது பூஜை ரூமும் அண்ட் then இந்த வாசப்படியும் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோடய பூஜை ரூம் எனக்கு பார்க்குறதுக்கு ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து பொங்கலுக்கு படைக்க ரெடி பண்ணலாம். ஸோ வா வீட்டு வாசல் பின்னாடி வந்து கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் சாணியிலே வந்து ஒரு ஒன்பது பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு அதுக்கும் வந்து ஒரு தொட்டி மாதிரி ரெடி பண்ணுவாங்க இல்லையா, அந்த தொட்டியில் கொஞ்சம் பால், பச்சரிசி, தவிடு இருந்தால் தவிடு போடலாம், கொஞ்சம் பிரண்டை, ஒரு ஒயிட் கலர் ஃப்ளவரு, இது எல்லாம் எடுத்து வச்சுட்டோம்.
சென்டரில் வைக்கணுமா ஓரம் வைக்கணுமா? இங்கே எப்படி ஒம்பது இலை போடுவீங்க?
மோஸ்ட்லி இது கிராமத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தெருவுலேயும் சாணி இந்த மாதிரி பிடிச்சி வச்சுட்டு பொட்டெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த தொட்டியில் கொஞ்சம் பச்சரிசி, பால், அதுக்கப்புறம் தவிடெல்லாம் போட்டு தெருவில் ரெடி பண்ணிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒன்பது பிள்ளையார் செங்கல்லில் இந்த மாதிரி பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு கொஞ்சம் பொட்டு பூவெல்லாம் வச்சுட்டு கொஞ்சம் பிரண்டை இலை, இன்னொன்று பூலாம்பூன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பூவும் வச்சு படைக்கிறது. ஸோ அதையும் ரெடி பண்ணி வச்சுட்டோம். அந்த சாமிக்கெல்லாம் பூ வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒன்பது இலையில நம்ம செஞ்சது எல்லாமே வச்சு படைக்க ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா பெரும்பொங்கல் அன்னைக்கு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பொங்கல் அன்னைக்கு இந்த மாதிரி ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். எல்லாத்தையும் ரெடி பண்ணி இலை போட்டு படைச்சாச்சு. ஸோ படைச்சி முடிச்சுட்டு சாப்பிட்டு ஒரு லெவன் தேர்ட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். அம்மா வீட்டில் ஓரளவு குக்கிங் வேலை எல்லாமே முடிச்சுட்டாங்க. ஸோ வடை மட்டும்தான் செய்ய வேண்டியது இருந்தது, அதை மட்டும் நான் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் படைக்கிறதுக்கு எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணிட்டோம். ஸோ இலை போட்டு வடை பாயாசம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் புடவை வச்சு இன்றைக்கே படைச்சாச்சு. ஆக்சுவலாக வந்து மாட்டுப் பொங்கல் அன்றைக்கி தான் படைப்பாங்க. ஸோ வந்து இந்த வருஷம் முடியலன்றதுனால ஒரே நாளில் எல்லாத்தையும் ரெடி பண்ணி படைச்சிட்டோம். இதுதான் எங்கள் வீட்டு பூஜை ரூம், பார்த்துக்கோங்க. இது எங்கள் வீட்டு நில வாசப்படி. மா இலை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பெரிய பெரிய இலை. ஏன்னா வந்து இங்கே வந்து மாமரம் பக்கத்துலேயே இருக்கிறதுனால இலை கொஞ்சம் நல்லா பெருசு பெருசாக கிடச்சிது. ஸோ அதனால் தோரணம் ரெடி பண்ணி போட்டாச்சு. நம்ம பூஜை ரூமில் சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ சாமி கும்பிடலாம் வாங்க. Once again happy Pongal to all.
மாறுபடை அனைத்தமனம் ஒன்று மனம் புனரவந்த மலர் ஆறுமுகமான உடனே ஆதி அருணாசலத்தில் வந்த பெருமாளே. ஓம் புறனே பதினாறு திங்கட்கே முருகன் பொருந்தே பதினெட்டும் சேரும் காரணே கருவில் போர்வே நீ ஆயிரம் இரவிரமாதலின் மீதில் அன்புடனே ஏறும் தரிகோவிந்த மருள் செய்வாய் காட்டுகள் மதிரும் எத்தனை பிரகாசம் பாதக தந்தை கொடுக்கும் பச்சை வைடூரியம் முத்தையாழ பாத சிலம்பின் ஒளியும் முத்து முக்குத்தியும் ரத்தின பதகமும் ஆபரணமாலை அழகும் முழுமும் வைடூரியம் புஷ்பராகத்தினால் முடிவிட்ட தாலி அழகும் சுத்தவாயிர.
வீட்டில் சாமி கும்பிட்டு பொங்கல் பொங்கினோடனே அந்த பொங்கல் தண்ணி எடுத்துகிட்டு போய் கழனியில் தெளிக்கிறதுக்கு கிளம்பிட்டோம். ஸோ இது வந்து நம்ம கழனிக்கு போகிற வழி. கழனிக்கு வந்தாச்சு. இப்போ தண்ணி தெளிச்சிட்டு ரொம்ப நாள் ஆச்சு கழனிக்கு வந்து. ஸோ எல்லாருமே வந்து பொங்கல் தண்ணி எடுத்துகிட்டு வந்து கழனியில் தெளிப்பாங்க. ஏன்னா வந்து நம்மளோட விவசாயம் நல்லா வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி செய்வாங்க. இதான் எங்கள் வயல் பாருங்கள். ரொம்ப நாள் ஆச்சு இங்கே வந்து. ஸோ சின்ன வயசுலலாம் ஃபுல் டே கழனியிலே இருந்திருக்கிறோம். அதெல்லாம் ஒரு ஹாப்பியான காலம். அப்போல்லாம் வந்து அது கஷ்டமாக தெரிஞ்சிச்சு. இப்போ பார்த்தா அதுவே நல்லா இருந்த மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு பொங்கல் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.